எல்லோருக்கும் வணக்கம். infostream சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஒரு காணொளியில நாம முப்பது விடுகதைகளை பார்க்க போறோம். தொட்டால் மணக்கும், சுவைத்தால் புளிக்கும், அது என்ன? விடை எலுமிச்சம் பழம். ஊசி போல் இருப்பான், ஊரையே எரிப்பான், அவன் யார்? விடை தீக்குச்சி. கத்தி போல் இலை இருக்கும், கவரிமான் பூ பூக்கும், தின்ன பழம் கொடுக்கும், தின்னாத காய் கொடுக்கும், அது என்ன? விடை வேம்பு. எண்ணெய் வேண்டா விளக்கு, எடுப்பான் கை விளக்கு, அது என்ன? விடை மெழுகுவர்த்தி. ஊருக்கெல்லாம் ஓய்வு, உழைப்பவர்க்கும் ஓய்வு, இவனுக்கு மட்டும் ஓய்வில்லை, இரவும் பகலும் ஓட்டம்தான், அவன் யார்? விடை மூச்சு. உருவத்தில் சிறியவன், உழைப்பில் பெரியவன், அவன் யார்? விடை எறும்பு. நான் சூரியனை கடந்து சென்றால் கூட எனக்கு நிழல் ஏற்படாது, நான் யார்? விடை தென்றல். வெயிலில் மலரும், காற்றில் உலரும், அது என்ன?
விடை வியர்வை. காற்று இல்லாத கண்ணாடி கூண்டில் மஞ்சக் கோழி மயங்கி கிடக்குது, அது என்ன? விடை முட்டை. காலையில் ஊதும் சங்கு கறி சமைக்க உதவும் சங்கு, அது என்ன? விடை சேவல். அள்ளவும் முடியாது கிள்ளவும் முடியாது, அது என்ன? விடை காற்று. குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்தே இருக்கும், அவன் யார்? விடை கத்திரிக்காய். அந்தரத்தில் தொங்குவது சொம்பும் தண்ணீரும், அது என்ன? விடை இளநீர். எட்டாத ராணியாம் இரவில் வருவாள் பகலில் மறைவாள், அவள் யார்? விடை நிலா. ஆள் இறங்காத குளத்தில் ஆடி இறங்கி கூத்தாடுது, அது என்ன? விடை மத்து. கண்ணில் தென்படுவான் கையில் பிடிபட மாட்டான், அவன் யார்?
விடை புகை. அடித்து நொறுக்கி அனலில் போட்டால் ஆவியாக தோன்றி அழகாய் மணக்கும். அது என்ன? விடை சாம்பிராணி. தலை இல்லாதவன் தலையை சுமப்பவன். அவன் யார்? விடை தலையணை. நாலு மூலை கிணறு நாகரத்தின கிணறு எட்டி பார்த்தால் சொட்டு தண்ணீர் இல்லை. அது என்ன? விடை அச்சு வெல்லம். அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும். அது என்ன? விடை மிருதங்கம். கருப்பு காகம் ஓடிப்போச்சு, வெள்ளை காகம் நிற்குது. அது என்ன? விடை உளுந்து. காலில்லா பந்தலை காண காண சந்தோஷம். அது என்ன? விடை வானம். ஆறு எழுத்துள்ள ஓர் உலோகப் பெயர். அதன் கடை மூன்று எழுத்துக்கள் சேர்ந்தால் ஒரு கொடிய பிராணி. அது என்ன? விடை துத்தநாகம். வந்தும் கெடுக்கும் வராமலும் கெடுக்கும். அது என்ன?
விடை மழை. மண்ணுக்குள் இருக்கும் மங்கைக்கு அழகு தரும் அது என்ன? விடை மஞ்சள். காளைக்கு கழுத்து மட்டும் தண்ணீர் அது என்ன? விடை தவளை. தண்ணீரில் பிறப்பான் தண்ணீரில் இறப்பான் அவன் யார்? விடை உப்பு. ஏற்றி வைத்து அணைத்தால் எரியும் வரை மணக்கும் அது என்ன? விடை ஊதுபத்தி. காலடியில் சுருண்டிருப்பாள் கணீர் என்று குரலிசைப்பாள் அவள் யார்? விடை மெட்டி. வித்தில்லாமல் விளையும் வெட்டாமல் சாயும் அது என்ன? விடை வாழை. இந்த ஒரு காணொளியை முழுமையாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.